மூக்குப்பிரி கொயர் நண்பர்களை மீட்டெடுக்க இதோ மீட்பு குழு தனது வேலையை தொடங்குகிறது. இந்த தண்ணியின் மத்தியில் சென்று கொயர் நண்பர்களை அழைத்து வர இதோ சென்று கொண்டிருக்கிறோம்.
பேர்ல நல்லா பார்த்து போங்க.
செருப்போடு கையில் எடுக்கணுமோ?
கையில் எடுத்து உங்களுக்கு எந்த ஊர் வந்தாலும் சரி.
ஆனால் எங்களுக்கு மூக்குப்பிரிண்ணே, எங்கள் பசங்க ஒரு 20 பேர் அங்கே இருக்காங்க.
எங்க?
ஸ்ரீவைகுண்டத்தில்.
சரி சரி.
அவங்கள கூப்பிட்டு வர்றதுக்காக இப்படி போகிறோம்.
சரி சரி. இந்த தண்ணி தேங்கிய இடத்துல ஏறாங்கன்னா பள்ளம். இந்த தென்னை மரத்துல பணம் இந்த வாழை அந்த மரத்தோரமாவே போய் ஆமா, இப்படியே போங்க.
மரத்தோரமாக இந்த பக்கமே போயிடணும், லெஃப்ட் சைட்லேயே போயிடணும் இல்லையா? சரிண்ணே சரி.
உள்ள பண்ண எடுப்போம்.
மீட்பு குழுண்ணே நம்ம சொல்றோம்ல.
ஏ வீடியோ எடு.
போயிட்டா
மீட்பு குழு
ஆனில் தான் இருக்கு. சாவி உள்ள போட்டுக்க, கீழே விழுந்துடாம அப்புறம் எடுக்க முடியாது.
என்ன சுரேஷனே, ஏய் சுரேஷனே, என்ன இதுல கூட்ட முடியாது. இது இழுப்பு நிறைய இருக்கு. இதெல்லாம் சின்ன பசங்க வர முடியாது. ஏன்னா இது ரொம்ப இழுப்பு இருக்குண்ணே.
நம்ம அவ்வளோ கையை பிடிச்சிட வேண்டியதானே அப்புறம் என்ன?
சரி.
மீட்பு குழு எடுத்துக்கோ.
ஆமா, எடுத்துட்டு இருக்கு.
ஏய், ஏம்மா, பயங்கரமா இழுக்குது. ஏய். இழுப்பு பயங்கரமா இருக்கே.